Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கோல்டு சேவிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க காயின்ஸ் வந்து நம்ம சேர்த்து வச்சுருக்கோம், அதை வந்து பெரிய நகையாக மாற்றுறதுக்கு ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்கான ஐடியா எனக்கு தெரிஞ்சதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்களை அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கூட பரவாயில்ல, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா காயின்ஸை வந்து வச்சுட்டு அதை வந்து பெரிய நகையாக எப்படி மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா கோல்டு காயின்ஸ் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நானுமே வாங்கி வச்சுருக்கேன். இதை வச்சு நானுமே பெரிய நகைகள் வந்து பண்ணுறதுக்கான பண்ணுறதுக்காக தான் நானுமே வச்சுருக்கேன். பட் வந்து இப்போதைக்கு நான் பண்ணலை, எப்போ நீடு இருக்கோ அப்போ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு பெரிய பெரிய நகையெல்லாம் பண்ணணும் அப்படின்னா நம்ம எப்படி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட்டு நம்ம வந்து நாளுக்கு நாள் ஏறிட்டே இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்போ எக்கனாமிஸ்டெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பருக்குள்ளே கண்டிப்பாக ஒரு கிராம் வந்து டென் தௌசண்டை வந்து ரீச் பண்ணிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது தெரியலை. கோல்டோட ரேட் இன்க்ரீஸ் ஆகும் பொழுது நம்மளால் வாங்கவே முடியாதோ அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு வருது. அப்படி நினைக்காதீங்க. கண்டிப்பாக உங்களால் என்ன முடியுமோ அதை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ வந்து உங்களால் எதுவுமே அரை கிராம் கூட வாங்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு கூட தங்கத்தை வந்து வாங்குறதுக்கு நல்ல ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நூறு மில்லிகிராம் வாங்குறது. இந்த நூறு மில்லிகிராம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே நம்ம கையில் இருக்குன்னா கண்டிப்பாக இதை என்ன பண்ணலாம், வாங்கிறதுக்கு முடியும். கண்டிப்பாக முயற்சி பண்ணோம்னா எல்லாராலையும் முடியும். கண்டிப்பாக இந்த மாதிரி சேவ் பண்ணுறதுக்கு பாருங்கள். இப்போ வாய்ப்பு இருக்கவங்க இந்த மாதிரி நூறு மில்லிகிராம் கண்டிப்பாக வாங்கி சேமிக்கிறதுக்கு பாருங்கள். கோல்டு சேவிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காயின்ஸாக இருக்கலாம், ஜுவல்லரியாக இருக்கலாம், டிஜி கோல்டாக இருக்கலாம். இந்த மூணு ஆப்ஷனில் நம்மளுடைய ஏதாவது ஒரு ஆப்ஷன் மூணையும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். அதாவது ஜுவல்லரி அப்படிங்கிறது சிட்டு ஸ்கீம் இருக்கு இல்லைங்களா, அதில் போடுறது, டிஜி கோல்டில் போடுறது, காயின்ஸாக வாங்குறது. இந்த மூணு விஷயங்களும் தொடர்ந்து நம்ம பண்ணுற மாதிரி என்ன பண்ணிக்கணும், பிளான் பண்ணிக்கணும். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தான், அதாவது இப்போதைக்கு இந்த நகை இந்த தங்கம் வந்து எனக்கு தேவையில்லை, ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சோ பத்து வருஷம் கழிச்சோ தான் எனக்கு தேவைப்படும் அப்படின்னா கண்டிப்பாக காயின்ஸ் தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வேஸ்டேஜும் ஜிஎஸ்டியும் ரொம்ப கம்மி. ஏன்னா வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்டேஜ் இருந்து நாலு பர்சன்டேஜுக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் நகையாக வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கூடுதலாக கொடுக்க வேண்டியது இருக்கும். அது வந்து சீட்டு போட்டு வாங்கும்போது தான் நம்மளுக்கு லாபமாக இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு வந்து எந்த நகை கடையில் சீட்டு போட்டால் நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு கூட நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கும். அப்படி யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச கடைகளில் என்ன மாதிரியான சிட்டு ஸ்கீம்ஸ் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து பெரிய நகைகள் அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒரு மூணுலேருந்து நாலு பவுன் வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
அப்போது நம்மளால் வந்து நகை சீட்டு போட்டு வாங்க முடியுமா அப்படின்னா, இப்போ வந்து ஒரு பவுன் வந்து அறுபத்தஞ்சாயிரம் ரூபா விற்கிது அப்படின்னா, நாலு பவுன் வாங்கினா கிட்டத்தட்ட நம்மளுக்கு மூணு லட்ச ரூபா தேவைப்படும் ஒரு வருஷத்தில் நம்ம நகை சீட்டு. ஏன்னா நகை சீட்டுங்கிறது பதினோரு மாதத்துலேருந்து பதினெட்டு மாதங்குள்ள தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப வந்து ஒரே வருஷத்துலையோ ஒரு பதினஞ்சு மாதத்துலையோ நம்மளால் மூணு லட்ச ரூபா சேமிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக யாராலையும் முடியாது. அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பாக என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி அப்பப்போ காயின்ஸ் வந்து வாங்கி வச்சுட்டு அப்புறம் நம்ம பெரிய நகைகள் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம். அப்போ வந்து இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏன்னா காயின்ஸ்க்கு வந்து ரெண்டுலேருந்து நாலு பர்சன்டேஜ் தான் வருது. இது வந்து டுவெண்ட்டி டூ கேரட்டு. எந்த ஷாப்பில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ஒரு கொஷினாக வந்து நம்ம கேட்குறோம். நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு எந்த கடையில் நகை வாங்கணும்னு விருப்பம் இருக்கோ அந்த கடையில் வாங்குங்க. ஃபஸ்ட்டு ஆப்ஷன் அது. ரெண்டாவது ஆப்ஷன் வந்து இப்போ ஒவ்வொரு கடையிலையும் பார்த்தீங்கன்னா கோல்டு காயினுக்கான வேஸ்டேஜ் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஒவ்வொரு கடையிலையும் மாறுது. இப்போ வந்து ஜிஆர்டியில் ரெண்டு பர்சன்டேஜ், அதுவே லலிதாவில் வந்தீங்கன்னா ஒன்றரை பர்சன்டேஜ், அதுவே வந்து தங்கமயிலில் பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்டேஜ். இந்த மாதிரி கடைக்கு கடை மாறுபடுது. இப்போ உங்களுக்கு வந்து எது ஃபேவரபுளாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அங்கே வந்து நீங்கள் வாங்கலாம். இன்னொரு விஷயம் வந்து கேட்குறீங்க, காயின்ஸை வந்து ரீசேல் வேல்யூ வந்து பண்ணும்பொழுது டிடெக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறீங்க. அது இல்லாமல் வேறு வேறு கடைகளில் நம்ம வந்து காயின்ஸ் வாங்கினா அந்த கடையில் ஏ மாற்றாமல் வேறு கடையில் மாற்றினா நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து குறைப்பாங்களா அப்படிங்கிறது தான் கேட்குறீங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி எந்த கடையிலையும் டிடெக்ஷன், அதாவது கோல்டுக்கு வந்து டிடெக்ஷன் அப்படிங்கிறதே இருக்காது. என்ன ரேட்டோ அந்த ரேட்டை அப்படியே வந்து எந்த கடையாக இருந்தாலும் குடிச்சிருவாங்க கொடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் பயப்படாமல் எந்த கடையில் வேணாலும் நீங்கள் காயின்ஸ் வந்து, ஆனால் நைன் ஒன் சிக்ஸ் அப்படிங்கிறத பார்த்து மட்டும் நம்ம வாங்கிக்கணும். ஒரே கடையில் வாங்குறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரே கடையில் நம்ம வாங்கியிருக்கோம்னா எந்த ஒரு டிடெக்ஷன் பண்ணுவாங்களாங்கிற பயம் கூட இல்லாமல் நம்ம போய் அப்படியே என்ன பண்ணிடலாங்க, மாற்றிக்கலாம். வேறு வேறு கடையில் வாங்கும் பொழுது மா டிடெக்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பட் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எந்த கடையிலும் வந்து டிடெக்ஷன் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னதுனால தான் நான் இந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நகையாக மாற்றணும், அதுக்கான டிப்ஸ் கேட்டிருந்தாங்க இல்லைங்களா, இதில் ரெண்டு டிப்ஸை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அந்த ரெண்டையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். என்னென்ன டிப்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் ரெண்டு டிப்ஸும் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதில் வந்து ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, ஒரு ரெண்டு பவுன் இருக்குது. இப்போ வந்து இதெல்லாம் சேர்க்குறோம் அப்படின்னா அரை கிராம், அப்புறம் வந்து ஒரு கிராம், அந்த ரெண்டு கிராம் இதெல்லாம் சேர்த்தோம்னா எங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு பவுன் இருக்குது. ரெண்டு பவுன் இருக்கிற காயினை வந்து ஒன் டைம் டெபாசிட் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நீங்கள் சேவ் பண்ணலாம். இந்த ஒன் டைம் டெபாசிட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட இருக்கிற ரெண்டு பவுன், ரெண்டு பவுனுனா பதினாறு கிராம். இந்த பதினாறு கிராமை கொண்டு போய் நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு, பதினோரு பதினோரு மாதத்துக்கு டெபாசிட் பண்ணி வச்சிடணும். பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா இந்த பதினாறு கிராமுக்கான நகையை வந்து நம்ம பதினோரு மாதம் கழிச்சு ஜெ செய்கூலி சேதாரம் எதுவுமே கொடுக்காம நம்ம வந்து வாங்கிக்க முடியும். அதுதான் ஒன் டைம் டெபாசிட் அப்படிங்கிறது. இது வந்து இப்போ மோரார்லெஸ் எல்லா கடையிலையும் கொண்டு வந்துட்டாங்க. உங்களுக்கு எந்த கடையில் விருப்பம் இருக்கோ அந்த கடையில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டெபாசிட் பண்ணிக்கலாம். பதினோரு மாதம் கழிச்சு வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜ் எதுவுமே இல்லாமல் நம்ம வாங்கிக்க முடியும். ஏன் வந்து நம்ம டெபாசிட் பண்ண சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்கூலி சேதாரம் அப்படிங்கிறது ஒரு பவுனுக்கு ஏழாயிரம் ரூபாயிலேருந்து எட்டாயிரம் ரூபாய் நம்ம கூடுதலாக கொடுக்கணும். அப்போ ரெண்டு பவுன் வாங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் கூடுதலாக கொடுத்தா மட்டும்தான் நகை வரும். ஆனால் ஒரு பதினோரு மாதம் நம்ம வெயிட் பண்ணோம்னா அந்த பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரத்தை நம்ம சேவ் பண்ணி வாங்கிக்க முடியும். இன்னுமுமே உங்களுக்கு ஒன் டைம் டெபாசிட்னா என்ன அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த கடையில் இருக்குது, எப்படி வந்து அது ஸ்கீம் வந்து ரன் ஆகுதுங்கிறத நான் சொல்கிறேன். இதை வந்து நகையாக மாற்றிக்கலாம். மோஸ்ட்லி எல்லா கடையிலையுமே இந்த என்ன இருக்குன்னா இந்த ஒன் டைம் டெபாசிட் இருக்குது.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பழைய கோல்டு ஏதாவது தேவையில்லை, இந்த இதை வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த கோல்டையும் ப்ளஸ் வந்து உங்களுடைய கேஷ் கேஷ் எவ்வளோ இருக்கோ அதையும் வந்து நீங்கள் சேர்த்து என்ன பண்ணிக்கலாம், இந்த காயின்ஸோட டெபாசிட்டும் பண்ணிக்க முடியும். இந்த ஆப்ஷனும் இருக்குது. உங்ககிட்ட காயின்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா கேஷாக கூட அன்னைய ரேட்டுக்கு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன் டைம் டெபாசிட்டில் பண்ணிவிட்டு பதினோரு மாதம் கழித்து பெரிய நகைகள் வாங்கிக்கலாம். இப்போ டிப் நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகை சீட்டு. இப்போ வந்து நகை சீட்டு அப்படிங்கிறது ஒரு பதினோரு மாதத்துக்கான சீட்டு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நீங்கள் ஒரு ஐயாயிரரூவா ஐயாயிரரூவா கட்டுறீங்க அப்படின்னா அதே மாதத்தில் ஒன் டைம் டெபாசிட்டையும் சேர்த்து பண்ணிக்கணும். இப்போ வந்து நான் ரெண்டு பவுனுக்கு இங்கே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. இப்போ வந்து ஒரு மூணு பவுனு இல்லைன்னா நாலு பவுனு அஞ்சு பவுனு இந்த மாதிரி கூடுதலாக பெரிய நகைகள் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா எந்த மாதம் நகை சீட்டு போடுறீங்களோ அதே மாதத்தில் ஒன் டைம் டெபாசிட்டும் பண்ணிடுங்க. ஏன்னா இதுவும் பதினோரு மாதம் இதுவும் பதினோரு மாதம். அப்போது ஒரே நேரத்தில் என்ன ஆகிடும் அப்படின்னா இந்த ஒன் டைம் டெபாசிட்டுக்கான மெச்சூரிட்டி அமௌண்ட்டும் வந்துடும், இந்த நகை சீட்டும் முடிஞ்சிடும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா சீட்டில் வந்து கோல்டாக வரவு வச்சிருக்கிற கடையில் நீங்கள் போட்டுருங்க. அப்போ சீட்டில் வந்து பதினோரு மாதம் கழித்து ரெண்டுமே ஒரே டைமில் முடியும். ஒரே டைமில் முடியும் பொழுது பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை பவுன் சேர்த்துருக்கீங்க. ஆல்ரெடி நீங்கள் ரெண்டு பவுன் வந்து டெபாசிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ரெண்டையும் சேர்த்து என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு மூன்றரை பவுன்லேருந்து நாலு பவுன் வரைக்கும் நீங்கள் வந்து நகையாக எடுத்துக்க முடியும். லாபம் வந்து கொஞ்சம் அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா ரெண்டு பவுனுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் கூடுதலாக நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும். இந்த பணம் நம்மளுக்கு நம்மளுக்கு மீதமாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி காயின்ஸாக வச்சுருக்கீங்க, பெரிய நகைகளாக பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நான் சொல்லியிருக்கிற ஒன் டைம் டெபாசிட்டில் ஒரு விஷயம் பண்ணுங்கள். சப்போஸ் இல்லை அப்படி அதை விட பெருசாக பண்ணணும்னா நீங்கள் நகை சீட்டும் ஒன் டைம் டெபாசிட் ரெண்டையும் அட் அ டைமில் போட்டுட்டு பதினோரு மாதம் கழித்து ரெண்டையும் சேர்த்து நல்ல பெரிய நகைக்கு நீங்கள் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த ஐடியா எனக்கு தெரிஞ்ச ஐடியாவை ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.